கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு நல்ல ஆணுக்கு பலம் ஆண், பலகீனமும் ஆண் தான். நல்ல பெண்ணுக்கு பலம் பெண், பெண்மையும் பலகீனம்தான். ஏன்னா எது பலமோ அதுதான் பலகீனம், எது பலகீனமோ அதுதான் நம்ம பலம். நீங்கள் ரெண்டும் வேறு வேறு நினச்சிக்காதீங்க, ரெண்டும் ஒன்று தான். ஒரு ஆணுக்கு எது பலன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, பலமானது எது, வலிமையானது எது, ஆண் எங்கே வலிமை பெறுகிறான்னா ஆண்மை உள்ளதுனால தான் வலிமையானவன். பெண் எப்போ வலிமையானவள்னா பெண்மையோடு இருந்தாலும் ஒரு புள்ள குத்து பெற்று கொடுத்தாலும் தான் அவள் யார், அவ வலிமையானவள். சரியா? ஆண் ஆணாக இருக்கிறதுனாலேயே அடிமையாக வரான். அவன் ஆண்மையை தீர்த்துக்கிறதுக்காக பெண்கிட்ட போய் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னா அவள் சொல்கிறதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. சொல்ல வேண்டியதெல்லாம் நில்லு, கையை தூக்கு, போ, வா, இந்த ட்ரெஸ்ஸை போடாத, அந்த ட்ரெஸ்ஸு போடாத. ஓ, இவனுடைய தேவை அவளுக்கு இருக்கிறதுனால அவோ இவன் பேச்சை கேட்டு வெளியே போகாத, நிமிராத, ஃபோன் பண்ணாத, வேலைக்கு போகாத, பேசாத, சிரிக்காத, கொண்டாடாத, மகிழ்ச்சியாக இருக்காதுன்னு இவன். பிரச்சனை எதனால தான்? பலம்தான் நமக்கு என்ன ஆயிடுச்சே, பலகீனமாயிடுச்சு. பலகீனம் தான் பலம். நிறைய கதை சொல்லலாம். நம்மளால் ஓட முடியாது, அது பலகீனம். அதனால தான் பைக் கண்டுபிடிச்சிக்கிறோம், கார் கண்டுபிடிச்சிக்கிறோம், ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சிக்கிறோம். நம்மளுடைய பலகீனத்தினால தான் நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கிறோம், இவ்வளோ கருவிகளை கண்டுபிடிச்சிக்கிறோம். நம்மளால் பலமாக இருந்திருந்தானா ஓட முடிஞ்ச அளவுக்கு தான் ஓடி இருப்போம், பறக்கிற முடிஞ்ச அளவுக்கு தான் பறந்துருப்போம். கண்டை விட்டு கண்டெல்லாம் பறக்க முடியாது நம்மளால், பறக்க முடிஞ்சிருந்தா. ஸோ பலவீனம் தான் என்ன ஆயிடுச்சு நமக்கு. பலமாக இருந்திருந்தா, பலவீனமாக இருந்தால் தான் கவசம் போட்டோம். பலமாக இருந்திருந்தா வெட்டுப்பட்டு செத்துருப்போம். அப்போ பலவீனம் தான் என்ன ஒரு மனுஷனுக்கு? அப்போ ஆணோ பெண்ணோ எது எனக்கு பலம் பலவீனம்னா, குறிப்பாக உன்னுடைய ஆண்மையும் பெண்மையும் பலமும் பலவீனமாக இருக்குது. நீங்கள் ஒரு பெண், பெண்மையை கொண்டாடுறீங்க, கண்டு மேனிக்கு அசிங்கமாக இல்லாமல் அழகாக நேர்த்தியா. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பலம் அது பலமாயிடுச்சு. நீங்கள் ஒரு பெண் கண்டபடி வாழ்கிறீங்க, விபச்சாரம் பண்ணுறீங்க, அது தப்பு இல்லையா? அப்போ பெண்மை என்ன ஆயிடுச்சு? பலவீனமாயிடுச்சு. பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. உங்கள் கிட்ட ஒன்று இருக்குது, அதை பலமாகவும் பலகீனமாகவும் நீங்கள் தான் மாற்றுறீங்க. ஸோ உங்களுக்கு பலகீனம் இருந்தால் ரொம்ப நல்லது. எப்போ பலகீனத்தை என்ன ஆக்கிக்கலாம்? பலமாக ஆக்கிக்கலாம். எனக்கு ஆங்கிலம் வராதுன்றது பலகீனம் இல்லை, பலம். அப்போ தான் நல்லா ஆங்கிலம் பேசுகிற ஒரு ஆள் என்ன பண்ண முடியும்? நானே இங்கே ஆங்கிலம் பேசினா எப்படி இருக்காது? ப்ரொஃபஷனலாக இருக்காது. வெள்ளைக்காரனுக்கு புரியுற மாதிரியான ஆங்கிலத்தில் என்னால் பேச முடியாது. இந்தியன் இங்கிலீஷ் தான் பேச முடியும் என்னால். அப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரியலன்றது என்ன ஆயிடுச்சு எனக்கு? இப்போ பலமா பலகீனமா? பயன்படுத்துகிறவனை பொறுத்து இருக்குது. என்னுடைய பலம், என் பலகீனத்தை நான் என்ன ஆக்கிக்கலாம்? பலமாக ஆக்கிக்கலாம். என்னுடைய பலத்தை பலகீனமாகவும் ஆக்கிக்கலாம். எனக்கு கடவுள் இருக்கிறாரு, எனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சு, நான் பெரிய ஆள், நான் புடுங்கி, நான் ஜாதியில் மயிறு, இதெல்லாம் பலமா பலகீனமா? பலகீனம். பலம்னு நினச்சினுங்கிறேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, பலம் பலகீனம்ன்றது ஆளை பொறுத்து மாறுது, பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து மாறுது. என்ன கேட்டால் என்னுடைய பலகீனத்தை யாருன்னா சொன்னாங்கன்னா உடனே என்ன ஆயிடுவேன்? நான் பலமாயிடுவேன். ஓ, இதுதான் எனக்கு வருது அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதை பயன்படுத்திக்க முற்படலாம். பலம் பலகீனத்தை விட்டுவிட்டு திரும்பவும் சொல்கிறேன், பலம் பலகீனம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பலம்னா என்ன, பலகீனம்னா என்ன புரிஞ்சிச்சா? பலசாலி இருந்தால் என்ன பண்ணிருக்க மாட்டோம். நம்மளால் வெங்காயத்தை நறுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? கட்சி துப்பி வறுத்துருப்போம், வாயில் வெங்காயத்தை நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கட்சி துப்பி எண்ணெயில் போட்டு வறுத்தோம். நமக்கு வெட்ட முடியாதுன்றதுனால தான் கத்தி கண்டுபிடிச்சிக்கிறோம். அப்படிதானே? வெறும் சுட்டா எப்படி இருந்திருக்கும் வெங்காயம்? சுட்டு கட்சி கூட்ட முடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர். கட் பண்ணதுனால உள்ள இருக்கிறதெல்லாம் வேக வைக்கிறோம். பலகீனமா பலமா? அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஒன்றை நம்ம பலகீனத்தெல்லாம் என்ன வாக்கி வச்சுக்கிறோம்? நம்ம தூரத்தில் இருக்கிறவங்கள கூட நம்மளால் பேச முடியாது, பலகீனம். ஃபோனை கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். புரியுதா? அப்போ நம்ம பலகீனமெல்லாம் தான் நம்மளை என்ன வாக்கி வச்சுக்குதே? பலசாலியாக்கி வச்சுக்குது, கம்பீரமானவனாகிடுது. சரியா? அப்போது உங்களுக்கு உங்கள் பலகீனத்தை நீங்கள் பாராட்ட தெரியல, உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியல, நீங்கள் அவமானப்படுறீங்க. பலகீனத்தை நினச்சி அசிங்கப்படுறீங்க. பலகீனம் உங்களுக்கு பலன்னு புரிஞ்சிச்சானா ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கலாம். இது நிறைய பேசலாம் நான். சில பேருக்கு மனம் வலிக்கும், சில பேருக்கு என்ன ஆகும்? மனம் வலிக்கும். நான் ஒல்லியாகவும் அசிங்கமாகவும் குள்ளமாகவும் நல்லாவும் இல்லை, ஆண்மையும் எனக்கு இல்லை, அது எனக்கு பலகீனம்னு மற்றவங்க நினச்சிங்கிறாங்க. நான் ஒரு ஆரோக்கியமான பையனை பெற்றுக்க முடியும், நல்ல ஆளாக பார்த்து. பலமா பலகீனமா எனக்கு தெரியாது. ஒத்துப்பியா? ஒத்துக்கிறது தான் பிரச்சனை. உன் பலகீனத்தை என்ன செய்யல, நீ ஒத்துக்கவே இல்லை. ஒத்துக்காதபடி நீ வாழ்ந்துங்கிற. பாவமாக இருக்குது உன்னை பார்த்தா. போராடுற போராடுற போராடினேங்கிற. எப்போனா நான் அது பலசீல முடியாது. குருட்டுத்தனம் என்பது ஒரு பலகீனம், கண்ணு தெரியலன்றது ஒரு பலகீனம். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஒத்துக்குன்னா என்ன பண்ணுறான்? தடவி பார்த்து படிக்கிற மாதிரி ஆயிட்டான்.
புரியுதா? இப்போ கண்ணு தெரியாமல் போனது பலமா பலகீனமா? எதனால்? தடவி பார்த்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு நாலேஜ் வந்துச்சு. என் விரல்கள் வேற வாயிடுச்சு. கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கண் பார்வை மறைந்தாலும் காணும் வழி கண்டான். தடவி பார்த்து மூக்கு பாட்டில் எழுதி வச்சுக்கிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு புரிஞ்சிச்சானா யாருன்னா பலகீனமானவன் இருப்பான்னு நினைக்கிறீங்க? புரியுதா? உனக்கு ஒரு கால் இல்லைன்னா பலமா பலகீனமா? ஏன் மோட்டர் வச்சு வண்டி ஓட்டலாம், வீல் சேரில் உட்காந்துன்னு போகலாம் நிம்மதியாக. தனியாக ஏந்து இன்னொரு சேரில் உட்கார வேண்டியது இல்லை. நீ காலுக்கிறவங்களாம் இறங்கி போயின்னு போனோம், நீ எப்படி போகலாம்? புரியுதா என்ன சொல்கிறது? நிம்மதியாக உட்காந்துக்கலாம். மிஷின் உனக்கு பலமாக ஆக்க முடியல, உனக்கு வரம் இல்லை. அந்த பலகீனத்தை பலமாக்கிக்கிற தகுதி உனக்கு இல்லை. அதான் பிரச்சனை. தகுதி தான் மேட்ரு. ஸோ பலம் பலகீனம்லாம் கிடையாது. ஆணாயிரு பெண்ணாயிரு, ஏன் ஈவந்தோ நீ வேறு எதனா திருநங்கையா திருநங்கனா கூட இரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மேலேருந்து கீழே வரைக்கும் அவங்களில் குறைபாடு கூட இருக்கட்டும், பலகீனமாக இரு. ஆனால் என்ன ஆக்கிக்க முடியாது, எல்லாத்தையும் பலமாக்கிக்க முடியும், வரமாக்கிக்க முடியும். நான் அதுதான் சொல்லுவேன், பிரச்சனை கூட எனக்கு என்னதான் வரம் தான். அந்த மாதிரி புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் எப்படி இருக்கலாம்? நான் ஒப்பேத்தத்துக்கெல்லாம் பேசலை. ஆனால் இது பலகீனமானவன் பார்த்தா என்ன நினைப்பான்? இவர் கண்ணெல்லாம் இருக்குது திமிரில் பேசுகிறாரு, இவர் குழந்தையெல்லாம் வந்துச்சு திமிரில் பேசுகிறாரு, இவர் நல்லா வாழ்றாரு அதனால திமிரில் பேசுகிறாரு தான் நினைப்பான். அவனுக்கு புரிய வைக்கிறேன். ஆனால் அவனுக்காக தான் நான் பேசுகிறேன், அவனா நினச்சிப்பான். ஸோ பலகீனமானவன் மேலும் என்ன ஆகிடுவான்? பலகீனமாகி என் மேலே வெறுப்பாயிடுவான். புரிஞ்சிட்டுவேன், ஆஹா இது ஒன்றா தான் எனக்கு பலம்தான், வாய்ப்பு தான், இதுதான் எனக்கு வர்றோம்னு புரிஞ்சிச்சேன்னா எப்படி வாழலாம்? அதுக்கு நீங்களே கண்ணெடுத்து குத்திக்காதீங்க, நீங்களே குருடியாவோ குருடனாவோ மாறாதீங்க. அதை சொல்ல நான். புரியுதா? நீங்கள் கடவுள் கொடுத்த பலத்தோடு இருங்க, இல்லை கடவுள் கொடுத்த பலவீனத்தையும் பலமாக்குற தகுதியோடு இருங்க. நமக்கு மூளை பலம் அதிகம், நம்மளால் சிந்திக்க முடியும். சிந்திக்க முடிந்த விலங்குன்றதுனால நம்மளால் என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையுமே மாற்றிக்க முடியும். பனியில் கரடி வாழ முடியும், நம்மளால் வாழ முடியாது. ஆனால் நம்ம என்ன செஞ்சு வச்சுக்கிறோம்? அதுக்கான கோட் சூட்லாம் தைச்சி வச்சுக்கிறோம். புரியுதா? இப்போ பலம் ஆணுக்கு பெண்ணுக்கு எது? புரிதல் தான், ஞானம் தான். ஞானம் யாருக்கு பலம்? ஞானம் உள்ளவனுக்கு பலவீனம்னு ஒன்று இருக்கான். அஷ்டவக்கரன் ஞானம் மஞ்சுக்கிறான். அஷ்டவக்கரன் என்ன பண்ணிக்கிறான்? ஞானம் மஞ்சு வாழ்ந்துட்டு போய்க்கிறான்.
அதனால் பலம் பலவீனமாக இருந்தாலும் அதை பலமாக்க முடியும். தகுதிகளை மாற்றுங்க. புரிதலில் தான் மேட்ரு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது. உன் உள்ளத்தை சரியாக்கிக்கோ. ஊனம் உடம்புல இல்லை, உள்ளத்தில் இருக்கக்கூடாது. உள்ளத்தில் ஊனம் இல்லைன்னா நீ நல்லா இருப்ப. மனம் செம்மையானா போதுமானது. மனதை செம்மையாக்குறது தான் இங்கே கிங்கு. அதுதான் ராஜாங்கம். சரியா? நீங்கள் தனித்தனியாக என்ன பண்ணாதீங்க. ஆணோட பலம், பெண்ணோட பலம், அவனோட பலம், அவனோட பலவீனம்லாம் கிடையாது. புரிஞ்சிச்சா? ஏன்னா குழப்பம் இருக்குது அதில். நான் சொன்னதில் நீங்கள் என்ன பண்ணல, உங்கள் பலவீனத்தை பலமாக மாற்றலை. எனக்கு பார்க்கும்போது பாவமாக இருக்கும். நான் நிம்மதியாக தூங்குறதுக்கு காரணமே அதுதான். என்கிட்ட நிறைய பலவீனமான பகுதிகள்லாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. நான் அதெல்லாம் பலமாக்கினேன், வரமாக்கிக்கினேன். நீங்களும் அப்படி வாழலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.